அன்பு சகோதர சகோதரிக்கு வணக்கம். பிரம்மஸ்ரீ சங்கர் உங்களுக்காக இன்று காலை ஒரு தகவல் பார்த்தேன். நம்முடைய விஞ்ஞானிகள் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இந்த பிரபஞ்சம் 13.9 பில்லியன் இயர்களுக்கு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த பிரபஞ்சமாகப்பட்டது, அதனுடைய இயக்கம், ஒழுக்கமான இயக்கம், இது எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இத்தனை ஆண்டுகளாக சுயமாக அது இயங்கி உயிர் என்ற ஒரு நிலையிலே ஒரு செல் உயிரியாக மாறி, அந்த ஒரு செல் உயிரிகள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த பூமியிலே வாழ்ந்து, அந்த வாழுதலின் போது அந்த சூழலை அனுசரித்து அதனுடைய தகவல்களை தன்னுடைய உள்ளிலே இருக்கின்ற அந்த மரபணுக்களிலே பதிய வைத்து, அதிலே எவை நல்லவை எவை கெட்டவை என்கின்ற விஷயங்களை சீர்தூக்கி பார்த்து கெட்டவைகளை விடுத்து நல்லவைகளை எடுத்துக்கொண்டு ஒரு உடலும் உயிரும் எவ்வாறு இயங்க வேண்டும், அதனுடைய பண்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்று பரிணாமத்திலே சற்றேறக்குறைய 50 ட்ரில்லியன் செல்களாக நம்முடைய உடம்பையும் உயிரையும் படைத்து அந்த செல்களுக்கு நன்மை தரக்கூடிய நுண்ணுயிரிகளாக ஏறக்குறைய 900 ட்ரில்லியன் அணுக்களை நம்முடைய உடம்பிலே வைத்திருக்கிறது. இந்த ஆராய்ச்சியாளர்கள் இவங்க ஆராய்ச்சி பண்ணும்பொழுது இந்த நுண்ணுயிரிகளும் இந்த நல்ல செல்களும் பிரபஞ்சத்தில் அங்கங்கே அப்படி அப்படியே வாழ்ந்துக்கிட்டே இருந்தது. அதற்கப்புறமா இவை இரண்டும் இணக்கமாக கொஹீரன்ஸ் என்று சொல்லக்கூடிய இணக்கம், தன்னுடைய இணக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த இணக்கத்தை ஏற்படுத்தி தான் இந்த உடலையும் உயிரையும் இது படைத்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவியல் அறிஞர்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போது நுண்ணுயிர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பூரண பரிணாமம் எய்தாத ஒரு உயிரிகளும், செல்கள் என்று சொல்லக்கூடிய பூரணமான ஒரு பரிணாமத்தை பெற்ற பூரணமான ஒரு இயக்கத்தை தன்னுள்ளே வைத்துக்கின்ற அந்த ஒரு உயிரினங்களும், இவை இரண்டும் ஒன்றாக சேர்ந்தது தான் இந்த உடலும் உயிரும். இந்த செல்லிலேயே பார்த்திங்க அப்படின்னா இந்த மைக்டோகாண்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அதில் பார்த்திங்க அப்படின்னா இருக்கின்ற அந்த இயக்கம் ஃபுல்லாக நுண்ணுயிரிகள் பார்த்துக்குதுன்றாங்க. அதே மாதிரி இந்த உடம்பிலே இருக்கின்ற நியூரான், எலக்ட்ரான், புரோட்டான் இவைகள்லாம் செல்களினுடைய ஒரு அங்கமாக இருக்கிறதுன்றாங்க.
அப்போது இந்த உலகத்தில் எந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு பாருங்கள். அதாவது இது வந்து நாம் சொல்லி நடக்கவில்லை, சுயமாக எல்லாமே சுயமாக தான் நடந்தது. இங்கே யாரும் வந்து உட்கார்ந்து நோட்ஸ்லாம் எழுதி கொடுக்கல, நீங்கள் இந்த மாதிரி இருங்க, இப்படி இருங்க, இப்படி மாறுங்க, அப்படி மாறுங்க. ஒவ்வொன்றும் வேதி வினைகளால் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ஒரு பொருளும் இன்னொரு பொருளும் ஒன்றாக சேர்ந்து வேதி வினைகளாக எடுத்திருக்கு, மாறி இருக்கிறது. இந்த வேதி வினையினுடைய அடுத்த வடிவம்தான் இந்த உடலும் உயிரும். அதனால்தான் முன்னோர்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை அறியாமலே இந்த உள்ளுக்குள்ளே வந்து வேதியியல் தன்மையால் தான் உயிர்கள் நிலை பெறுகின்றன என்பதை உணர்ந்து இறைவன் வேதியனாக இருக்கிறான் என்று அவர்கள் வகுத்திருக்கிறார்கள். அப்போ இறைவன் என்பவன் யாராக மாறியிருக்கிறான்? சுயம் என்பது இந்த உயிர் என்கின்ற ஜீவனாக வந்திருக்கிறது, அதுதான் இறைவன். அப்போ ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்த உயிரும் உடலும் இருக்கிற வரைதான் அவன் இந்த உலகத்திலே ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இந்த உயிர் இந்த உடம்பை விட்டு போயிடுச்சு அப்படின்னா அதோடு அவனுடைய வாய்ப்பு பறிபோயிடுச்சு, அவ்வளோதான். அப்போ நாம் என்ன மாதிரியான சிந்தனை நாம் வளர்த்துக்கணும் அப்படின்னா, ஒரு பிறவி, அரிய மானிட பிறவி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கிடைக்கப்பெற்ற அந்த நிமிஷத்திலிருந்து இந்த உயிரினுடைய தன்மையும் உடலினுடைய தன்மையும் இப்போ பார்க்குறோம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான அந்த ரசாயனங்களும் தாதுக்களும் இந்த உடம்புல இருக்குதுன்றதை நாம் பார்க்குறோம். தங்கம் முதற்கொண்டு வெள்ளி முதற்கொண்டு பிளாட்டினம் முதற்கொண்டு தோரியம், அணுகுண்டு தயாரிக்கப்படுகின்ற அந்த தோரியம் முதற்கொண்டு யுரேனியம் முதற்கொண்டு இந்த உடம்பிலே இருக்கிறதுன்றதை நாம் பார்த்தோம். இந்த உடம்பிலே ஒவ்வொரு செல்களிலும் 0.7 வோல்ட் மின்சாரம் இருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். இந்த இதயம் என்பது மின்காந்த ஆற்றல் மின்சாரத்தினால் தூண்டப்பட்டு வைப்ரேஷனில் தான் இது இயங்குதுன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போது இதை விட ஒரு மிகப்பெரிய பொருளை நாம் இந்த மனிதர்கள் தேடுகிறார்கள் என்றால் இந்த மனிதன் எந்த அளவுக்கு அறிவீனமாக தன்னுடைய வாழ்க்கையை புரிந்திருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த கிஃப்ட்டு, அதாவது இந்த உடலும் உயிரும் என்பது மாபெரும் நமக்கு கிடைக்கப்பெற்ற மாபெரும் வரம். இந்த வரத்தை உணராமல் இந்த மனிதன் சதா சர்வகாலமும் எனக்கு இது கிடைக்கவில்லையே அது கிடைக்கவில்லையே என்று இந்த அற்ப வாழ்க்கான ஒரு 70-75 ஆண்டுகள் வாழுகின்ற ஒரு நிலை. இதையே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பரிணாமம் வந்து 120 வருடங்கள் மனிதனுக்கு சராசரி ஆயுட்காலத்தை கொடுத்திருக்கிறது. இன்றைக்கி அந்த வியாபார உலகம் அதை கூட வந்து மறுத்து தப்பிதமான ஊடகங்களால் வந்து எங்களுடைய மருத்துவ கண்டுபிடிப்பால் தான் இந்த உயிர்களே வந்து இன்றைக்கி 80-70 தாண்டுது, அதற்கு முன்னாடி வந்து அவர்கள் உயிர்கள்லாம் பிறந்து பிறந்து இறந்து போச்சுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ விலை மதிப்புள்ளாத இந்த உயிரையும் உடலையும் அதனுடைய இயக்கத்தையும் இப்போ ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு உறுப்பையும் நீங்கள் தனித்துவமாக எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்டா இருக்குது, நமக்கு ஏஐ இருக்குது, கூகுள் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு கண்ணினுடைய இயக்கத்திலேருந்து இந்த உடல் உறுப்புகளுடைய இயக்கத்திலேருந்து எல்லாத்தையும் நீங்கள் உட்காந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரமிப்பு, பிரம்மாண்டம் அப்படின்றது இது தவிர வேறு எதுவுமே கிடையாது. நாம் பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லிட்டு பல பல விஷயங்களெல்லாம் வந்து பார்த்துட்ருக்குறோம். உலக அதிசயம்னு சொல்லிட்டு பலவிதமான விஷயங்களை வந்து நாம் படித்துட்ருக்குறோம். ஆக நம்ம படிக்கின்ற படிப்பு என்பது நம்முடைய வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்துவதற்கா அப்படின்றது கூட தெரியாமல் படிச்சுட்டு சதா சர்வகாலம் இந்த வாழ்க்கையில் இந்த அற்ப விஷயத்துங்களுக்காகவே நாம் அலைந்து கொண்டிருக்கிறோம். இதை நீங்கள் வந்து நல்ல டீப்பாக வந்து நீங்கள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூமியில் நம்மளை மாதிரியே சகவமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற 84 லட்சம் யோனி பேதங்களில் இந்த மனிதன் என்பவனுக்கு மட்டும்தான் நரைத்திரை மூப்பு என்று வந்திருக்கிறது. அந்த நரைத்திரை மூப்பு எதனால் வருது அப்படின்னா மனிதனுக்கு கவலை என்ற ஒரு பிரச்சனை இருக்குது. மற்ற விலங்கினங்களுக்கெல்லாம் கவலை கிடையாது. நாளைக்கு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்ற கவலை கிடையாது. நமக்கு வந்து மனிதர்களுக்கு நாளைக்கு சாப்பாடு கிடைக்குமான்ற கவலை கூட இப்போ இல்லை. ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே 5 வேளை சாப்பாடு கிடைக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆனால் இன்றைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய 30% மக்கள் வந்து ஒரு வேளை உணவு இல்லாமல் படுத்து தூங்குறாங்கன்றது தான் நம்ம பார்க்குறோம். அப்போ இன்றைக்கு நாகரிக வளர்ச்சியில் இன்றைக்கு இருக்கிற இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு ப்ளஸ் வந்து இந்த மாதிரியான வளர்ச்சி திட்டங்கள் இதெல்லாம் நாம் வச்சோம்னா இந்த உலகத்தில் 850 கோடி இல்லை, 950 கோடி இல்லை, ஏறக்குறைய இன்னும் 2000 கோடி மக்கள் இந்த உலகத்துக்கு வந்தால் கூட நாம் எல்லாருக்கும் உணவையும் கொடுக்கலாம், அவர்களுக்கு தேவையான எல்லா ஒரு விஷயத்தையும் நம்ம கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இந்த மனிதன் என்று அபிமானிக்கின்ற இந்த விலங்கினங்கள் தான் இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை உணராமல் இவர்கள் தப்பிதமான வாழ்க்கை முறையை வாழ்ந்து விட ஆரம்பிச்சிடறாங்க. அதாவது எல்லாத்தையும் வந்து தனக்கு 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 என்று சேர்த்து வைக்கும் பொழுது எதை சேர்த்து வைக்க வேண்டுமோ அந்த விஷயத்தை வந்து சேர்த்து வைக்காமல் உயிரும் உடலும் முக்கியம் என்பதை உணராமல் இந்த பொருட்களை நாம் சேர்த்து வைக்கிறோம் என்பதிலே மட்டுமே கவனம் செலுத்தி உயிரையும் உடலையும் உரிமையையும் இவர்கள் இயக்கிறார்கள். செத்து போகிறான், இரவு பகல் பாராமல் உழைக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து சில பேர் வந்து ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்ற பேரில் வந்து உட்கார்ந்த இடத்துலையே எப்படி வந்து பணம் சம்பாதிப்பது. ஆக யாராவது ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு கான்செப்டில் எடுத்துகிட்டு போயிட்டு எவ்வளோ பணம் போட்டோம்னா இவ்வளோ பணம் வரும், அந்த மாதிரியான எண்ணங்கள். அப்போது இந்த உடம்பும் உயிரும் உழைப்பினால்தான் மேம்பாடு அடையும், உழைப்பினால் தான் காக்கப்படும் என்பதை கூட மறந்துட்டு உடலுக்கு இயக்கத்தை கூட கொடுக்காம இவர்கள் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி உண்டி சுருங்கின் உயிர் பெருகும்னு சொல்லுவாங்க.
இந்த உடம்பு எவ்வளோவுக்கு எவ்வளோ குறைச்ச அளவுக்கு வந்து உணவுகளை நாம் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து உடம்பிலே மின்காந்த ஆற்றல், உயிர்காந்த ஆற்றல் என்று சொல்லக்கூடிய அந்த ஜீவசக்தியாகிய வாயு மிகப்பெரிய அளவிலே அது வேலை செய்யும். ஆனால் அதை கூட நாம் மறந்து விடுகிறோம். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா உணவு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நாம் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். 3 வேளை உணவு, பட்டினி அப்படின்றத நாம் மறந்து கூட வந்து பட்டினியை வந்து அனுபவிக்க மாட்டேன்றோம். ஸோ ஒரு சாரார் வந்து பார்த்திங்க அப்படின்னா 30 உலகில் வந்து 30 விழுக்காடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேளை உணவோடு படுக்கிறாங்க. ஏறக்குறைய 70% மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 வேளை 6 வேளை சாப்பிட்டுட்டு அவர்களுடைய உயிரை இழக்கிறார்கள். அப்போ இந்த உடம்புக்கு வந்து தேவையானதை தேவையான அளவுக்கு மட்டும் நுகர வேண்டும். அதே மாதிரி இந்த வாழ்க்கைக்கும் தேவையானதை தேவையான அளவு மட்டும்தான் நீங்கள் நுகர வேண்டும். அந்த மாதிரி நுகரும்போது அந்த வாழ்க்கை தான் மிகச் சிறப்பான இனிமையான ஒரு வாழ்க்கையாக அமைகிறது. அப்போது இன்றைக்கு வந்து இவர்கள் நுகர்வு கலாச்சாரம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அதீதமான ஒரு பொருட்களை நாம் சேர்த்து வைக்க வேண்டும், அதீதமான ஒரு சொத்துக்களை நாம் சேர்த்து வைக்க வேண்டும் என்று இவர்கள் சேர்த்து வைத்து கொள்ளும்போது, அதாவது அந்த சேர்த்து வைக்கிறதுல போகும்போது உடனே வந்து சத்திய தர்மங்களை மீறி இவர்கள் நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகமே எவ்வாறு இயங்குது அப்படின்னா எல்லாருடைய கான்ட்ரிபியூஷனில் தான் இந்த உலகமே இயங்குது. இந்த உலகத்தினுடைய சாஃப்ட்வேர் எங்கே இருக்குது அப்படின்னா நம்முடைய எல்லாருடைய மனங்களில் தான் இருக்கிறது. பெருவாரியான மனங்கள் என்ன மாதிரியான சிந்தனைகளை எண்ணுகிறார்களோ அதுதான் இந்த உலகத்தினுடைய நிகழ்ச்சி நிரலாக இருக்கின்றது. அப்போது இந்த உலகத்தை வந்து சொர்க்கமாக மாற்றணும் அப்படின்னா நம்முடைய எல்லோருடைய மனதையும் நாம் செம்மைப்படுத்திட்டோம்னா இந்த உலகம் வந்து ரொம்ப ரொம்ப சொர்க்கமாக மாறும். சரி, இப்போ நான் ஏன் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா, இத்தனை ஆண்டுகளாக நமக்காக இந்த உயிரையும் உடலையும் வந்து செவ்வனே வந்து இது அந்த பரிணாமத்தில் வந்து கொண்டு வந்து இந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த வாழ்க்கையை கொடுக்கும் பொழுது அந்த வாழ்க்கையை வந்து இந்த சனத்திலே வாழாமல், ஆனந்தத்தை அனுபவிக்காமல், மரணத்தை மட்டுமே எண்ணி கவலை, பயம், பொறாமை, போட்டி இந்த மாதிரியான உணர்வுகளிலேயே இந்த மனிதர்கள் என்று அபிமானிக்கிற இந்த விலங்கினங்கள், சமூக விலங்குகள் அனுபவித்து தனக்கும் கேடு விளைவித்து இந்த உலகத்திற்கும் கேடு விளைவிக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பூமியையே அழித்தொழிக்கும் பலவிதமான நவீன தொழில்நுட்பங்களை இவர்கள் வந்து கண்டுபிடிச்சு வச்சுருக்காங்க. இப்போ வந்து ஒரு அணுகுண்டுன்னு ஒன்று இறக்கணும் அப்படின்னா அந்த ஏரியாவே காலியாகக்கூடிய நிலைமை. இன்றைக்கி இயற்கை பிரபஞ்சம் இந்த மாதிரியான விஷயத்துக்காக நம்மளை இந்த அளவுக்கு படைச்சிருக்கு. இதெல்லாம் நாம் சிந்திச்சு பார்க்கணும். எனவே இந்த உடலையும் உயிரையும் அதனுடைய தன்மையையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு இந்த வாழ்க்கையை மிக மிக ஆனந்தமான அற்புதமான வாழ்க்கையாக, அளவான உழைப்பு கட்டாயம் வேண்டும். அளவான உழைப்பு, அளவான உணவு. உடல் உழைப்பு இல்லை அப்படின்னா இந்த உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கவே இருக்காது. அதனால் நாம் வந்து ஆனந்தமாக இருக்கணும், இன்பமாக இருக்கிறதுக்கு ஆசைப்படுறோம், ஏசியில் இருக்கணும்னு ஆசைப்படுறோம், என்ன வேலை செய்யாமல் சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம். இவைகள் எல்லாம் வந்து நம்மளுடைய உடம்பையும் உயிரையும் அழிக்கக்கூடிய காரணிகளாக வேலை செய்கின்றன. ஆக இந்த பிரபஞ்சம் நம்மை படைத்ததே வந்து பார்த்திங்க அப்படின்னா உழைப்பவனுக்குத்தான் ஆரோக்கியம் சொந்தம். இந்த எல்லா சூழல்களையும் வந்து சமாளித்து வாழறவனுக்கு தான் ஆரோக்கியம் சொந்தம். ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து கண்டு ஒதுங்கி அதற்கு வந்து ஒரு அறிவியல் சாதனத்தை கண்டுபிடிச்சு அதில் போயிட்டு ஒளிந்து கொண்டிருக்கிறவனுக்கு மற்ற சூழல்கள்லாம் ஏற்புடையதாக இருக்காது. அப்போ எந்தெந்த விஷயத்துக்கு அறிவியல் சாதனைகளை நம்ப வேண்டுமோ, சாதனங்களை நம்ப வேண்டுமோ நம்பி அதனுடைய ஒத்துழைப்பை நாம் எடுத்து நம்முடைய உடலையும் உயிரையும் எவ்வாறு நாம் செப்பனிட வேண்டும், செம்மைப்படுத்த வேண்டும் என்பதை நாம் உணர்வதற்காகத்தான் இந்த மாதிரி நாம் பேசிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்த மகான்கள், இன்றைக்கி பல கோடி மக்கள் வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு போனாலும், எத்தனையோ லட்சோப லட்சம் லட்சாதிபதிகள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும், அரசர்களும் பேரரசர்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும், இன்றைக்கி வந்து நன்மை அறிந்த அந்த மகான்களுடைய அந்த ஒரு விஷயந்தான் இன்றைக்கும் வந்து நிலச்சிட்ருக்குது. காரணம் என்னவென்றால் இதுதான் உண்மை, உண்மை. நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கின்ற மெய்த்தன்மையை வந்து எந்த அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி ஆன்மீகம்ன்ற பேரில் பலரையும் தப்பிதமாக வழிநடத்தி அவர்களை அழித்தொழிக்கும் விஷயத்தில் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற சில பேர் ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆன்மீகம் என்பது நல் ஒழுக்கமான வாழ்வு தான். ஆன்மீகம் என்பது இந்த உடலையும் உயிரையும் நல்ல விதத்திலே பேணி பாதுகாப்பது தான். ஆன்மீகம் என்பது இந்த மனதை செம்மைப்படுத்துவது தான். தன்னை போல பிற உயிரையும் எவன் ஒருவன் மதிக்க கற்றுக்கொள்கிறானோ அங்கே இடத்துல தான் ஆன்மீகம் என்பது துளிர்விட ஆரம்பிக்குது, தழைத்து வளர ஆரம்பிக்குது. ஆன்மீகத்தின் பெயரால் இத்தனை லட்சம் கொடு அத்தனை லட்சம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சுரண்டி சுரண்டி பிழைக்கிறவன்கிட்ட வந்து அங்கே அராஜகமும் அழிவும் தான் ஏற்படுகிறதே தவிர, அதனால தான் இன்றைக்கி இந்த ஆன்மீகவாதிகளால் வந்து இந்த உலகத்துக்கு தீர்வை சொல்ல முடியல. இன்றைக்கி இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான பெரிய பெரிய அதிபர்கள், இந்த பிரைம் மினிஸ்டர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழணும்னு தெரியல. பொருளாதாரத்தை பற்றி மட்டுமே தான் இவர்கள் வரையறுக்கிறார்களே தவிர இந்த மனித குல மேம்பாடு அப்படின்றத வந்து இவர்கள் சிந்திப்பதே கிடையாது. நீங்கள் எல்லா உலகத்தையும் எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த உலகத்தில் வந்து நீக்கமர நிறைஞ்சிருக்கிற, இன்றைக்கு நீக்கமர நிறைஞ்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து போதை. அதுக்கு அடுத்தது வந்து காமம் போன்ற விஷயங்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் இந்த உலகம் முழுக்க வந்து இந்த காமம் என்கின்ற அந்த விஷயத்தை எடுத்து தான் இந்த உலகத்தையே இயக்க பார்க்குறாங்க. இந்த போதைன்ற ஒரு விஷயத்தை தான் எடுத்து இந்த உலகத்தை இயக்க பார்க்குறாங்க. அதன் மூலமாக பலவிதமான தப்பிதமான மனிதர்களை உருவாக்கி இந்த மனித குலத்துக்கே வந்து ஒரு அழிவை தேடிக்கொண்டிருக்கிற நிலையில தான் இந்த உலகம் மூவ் ஆகிட்டுருக்கு.
ஆக இது வந்து இப்படி தான் நாம் வருத்தப்படணுமா? தேவையில்லை. ஒவ்வொரு தனி மனிதனும் எவனெல்லாம் யாரெல்லாம் இந்த உலகம் இப்படி தான் போகுமா? ஆமாம், ஏற்கனவே ப்ரோக்ராம் பண்ணிடுச்சு, இந்த உலகம் இப்படி தான் நடக்கும். போர்கள் இல்லாத உலகத்தை இதுக்கப்புறம் நீங்கள் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது. காரணம் என்னென்னா, போரும் வியாபாரமும் இன்றைக்கு ஒன்றா மாறி போச்சு. எந்த அளவுக்கு வந்து போர் தளவாடங்கள் விற்கிறதோ அந்த அளவுக்கு நாடுகளினுடைய மதிப்பும் அதனுடைய வல்லரசு தன்மையும் மேலே போயிட்டே இருக்கு. அப்படின்ற போது இந்த உலகத்தில் வந்து போரை இந்த மக்கள் நிறுத்துவார்களா? இந்த உலகத்தை ஆளுகின்ற மக்கள் இந்த போர் போன்ற விஷயங்கள், என்ன தீவிரவாதம் போன்ற விஷயங்கள்லாம் அவர்கள் நிறுத்துவார்களானா நிச்சயமாக நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா அது இருந்தால் தான் அவர்களுக்கு வியாபாரம் நடக்கும், அது இருந்தால் தான் அவர்கள் ஆட்சி கட்டிலே அமர முடியும். ஆனால் இதை புரிந்த மக்கள் இந்த வாழ்க்கை வந்து கொஞ்ச காலம்தான். ஆனால் இந்த அதிபர்கள்லாம் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, நாமளே இந்த உலகத்தில் கடைசி வரைக்கும் இருக்க போகிறோம்ன்ற அளவில் தான் அவங்க வந்து சிந்திக்கிறாங்க. அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. அதே நேரத்தில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உடலும் உயிரும் இந்த அளவுக்கு தான் வாழப்போகுது, இத்தனை ஆண்டு காலம் தான் நம்ம வாழப்போகிறோம், இந்த ஆண்டு காலக்குள்ளே அற்புதமான ஒரு குடும்ப வாழ்வை நாம் ஏற்படுத்தி கொண்டு அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு இயற்கை சார்ந்த விஷயங்களை அவங்களுக்கும் சொல்லி கொடுத்து அந்த குடும்ப உறுப்பினருடைய அந்த மன எண்ண ஓட்டங்களை உண்மையான உடலையும் உயிரையும் பாதுகாப்பு தருகின்ற அந்த விதமான ஆன்மீகத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து சந்தோஷமாக ஆனந்தமாக இந்த உலகமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உதவி கொண்டு தான் இந்த உலகம் இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்குது. யாரோ கட்டுகின்ற வரி பணத்தில் தான் நாம் வாழ்ந்துட்டுருக்குறோம். ஸோ எனவே நாம் மட்டுமே இந்த உலகத்தில் வந்து நம்முடைய முயற்சினால் பெருமுயற்சினால் மட்டும்தான் வாழறோன்றது இல்லை. ஆனால் ஆனந்தத்தையும் அன்பையும் உடலை பேணி பாதுகாக்கும் ஆன்மீக வாழ்க்கையையும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலையும் நாம் நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்ளலாம். ஸோ அந்த வகையில் ஒவ்வொருத்தரும் இதை புரிஞ்சுக்கிட்டு அவரவர்களுடைய வாழ்க்கையை மிக மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையாக இந்த சனத்திலே நமக்கு என்ன கையில் கிடைக்குதோ அதை வந்து ஆனந்தமாக சந்தோஷமாக அனுபவிக்கின்ற ஒரு நிலையிலே நாளைய தேவைக்காக இன்று மிக மிக அற்புதமான ஒரு முறையான ஒரு உழைப்பையும் நாம் அதற்கு போட்டுட்டு இயற்கையை எந்த அளவுக்கு நாம் பாதுகாக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாத்து, காரணம் என்னவென்றால் இன்றைக்கி நீர் இன்றி அமையாத உலகுன்னு சொல்கிறோம். ரெண்டு நீர் சொல்லுவாங்க. ஒன்று இந்த உடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய 80% மேற்பட்டு தான் நீர் தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த உலகமும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நீரை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அந்த நீரை வந்து சேமிப்பு பண்ணலை அப்படின்னா அந்த நீருக்கு வந்து குந்தகம் விளைவிச்சு இன்றைக்கி ஆறு, குளம், குட்டைகள் இவை எல்லாத்தையும் வந்து இந்த கெமிக்கல் போன்ற விஷயத்தெல்லாம் எடுத்துன்னு போய் விட்டு ஆற்று மணல்களுக்காக அந்த ஒரு ஆற்றையே வந்து பாழ்படுத்தி இந்த இயற்கைகளை அழிக்கும் அந்த ஒரு விஷயத்தை நாம் செய்யாமல் எல்லோரும் இன்றைக்கி வந்து கொஞ்சம் இயற்கைகள் அழிக்கப்பட்டு விட்டன. அதற்கு வந்து ஈடுகட்டுவதற்காக நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா மரங்களை வளர்க்க வேண்டும், பண்ணை குட்டைகளை அமைக்க வேண்டும், மழை நீர் சேகரிப்பு, எப்பப்பெல்லாம் நமக்கு மழை வருதோ, இன்றைக்கி வந்து உலகம் வெப்பமயமாதல் அப்படின்ற ஒரு சூழ்நிலையினால் இந்த உலகத்தில் மழை வந்து முறையாக பொழிவதுன்றது வந்து இன்றைக்கி ரொம்ப பெரிய சிக்கலாக இருக்கிறது. எனவே அந்த விஷயத்தையும் நாம் வந்து பார்த்து, ஸோ மழைநீர் சேகரிப்பு, இந்த சூரிய ஒளியிலே வந்து தயாரிக்கப்படுகின்ற அந்த மின்சாரத்தை நாம் வந்து பயன்படுத்துவதற்கான எல்லா விதமான முயற்சிகளும் நாம் எடுக்க வேண்டும். வீணாக செலிப்ரேஷன் என்ற பெயரில், கொண்டாட்டம் என்ற பெயரில் நம்முடைய வீடுகளில் வந்து செயல்படுகின்ற அந்த திருமணம் போன்ற விஷயங்கள், அந்த பர்த்டே போன்ற விஷயங்கள், இந்த கொண்டாட்டங்கள்லாம் எவ்வளவுக்கு எவ்வளோ எளிமையாக இயற்கை முறையிலே நாம் வைத்துக்கொள்ள முடியுமோ அந்தளவுக்கு வைத்துக்கொண்டு இந்த பூமி பந்துக்கும் நாம் வாழ்கின்ற இந்த பூமிக்கும் நம்மால் ஆன ஒரு உதவிகளை நாம் செய்து கொண்டு இந்த உலக மக்கள் நமக்காக அவர்களால் கொடுக்கப்படுகின்ற அந்த வரியும் அதன் மூலமாக நாம் வாழும் வாழ்க்கையும் நாம் நினைத்து கொண்டு எல்லோரும் சக உயிர்களுக்கு நன்றி பாராட்ட வேண்டும். ஸோ இந்த உலகத்தில் யாருமே தனித்துவமாக வாழவே முடியாது. இன்றைய பொருளாதாரத்தில் வந்து ஒருத்தரை ஒருத்தர் நாம் சார்ந்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து எல்லோரும் ஏக சகோதரமாக நாம் என் நல்ல உணர்வோடு நாம் வாழ வேண்டும் என்பதை கூறி நிறைவு பெறுகிறோம். நன்றி, வணக்கம்.